அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மழை காலம் ஆரம்பமாயிடுச்சு. அங்கங்கே மழை பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. ம் மழை எப்போ வரும், இடி எப்போ இடிக்கும் அப்படின்னு தெரியவே இல்லையா? ஆ, அதுதான் சோசியல் மீடியா இருக்குல்ல, போனால் வரிஞ்சு கட்டிட்டு போட்டிருப்பாங்க.
A few moments later.
ஆஹா, மழை உண்டுன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் ஆரம்பம்னு போட்டிருக்காங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பேஞ்சிக்கிட்டு இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஆஹா, இன்னைக்கு ராத்திரியிலிருந்து நாளைக்கு சாயந்தரம் வரையும் மழை வெளுத்து வாங்க போகுதாமே ஐயா. மொத கடையில் போய் எதையாவது வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம்.
One hour later.
என்ன அது, மழையை பற்றி யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. நாம் மட்டும்தான் பார்த்துருக்கோம். அவங்கெல்லாம் லேட்டாக பார்ப்பாங்க, பார்க்கட்டும். ஆஹா, நாம் நினச்ச மாதிரியே கடையெல்லாம் கூட்டம் பயங்கரமாக இருக்குது ஐயா. பின்ன ஒரு நாளா ரெண்டு நாளா, ஒரு நாளுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் பார்த்தா ரெண்டு நாளைக்கு அடிக்கும். எதுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஜாமானை வாங்கி வச்சுக்கிறது நல்லது.
Later.
நாளைக்கு முழுசாக மழை. ஆஹா, என்னென்னலாம் பிளான் போட்டிருந்தேன் ஐயா, எல்லாமே போச்சே. ஃபோன் பண்ணி அடிக்குது. ஹலோ, ஆமாம், நாளைக்கு கன்ஃபார்மாக வந்துடுவல்ல? ஏப்பா என்னப்பா விளையாடுறியா? ஆ? ராத்திரியிலிருந்து நாளைக்கு ராத்திரி வரைக்கும் கனமழை, அதுவும் அதி கனமழை வரும்னு சோசியல் மீடியாவில் இப்போ தான்பா படிச்சுட்டு போய் ஜாமான்லாம் வாங்கி வந்து போட்டிருக்கேன். ஆமாம், இன்னைக்கு ராத்திரியிலேருந்து நாளான்னைக்கு காலையில் வரைக்கும் நான் எங்கேயும் வர்ற மாதிரி இல்லை. என்னது கனமழையா? அப்படி எதையும் நான் பார்க்கலையே. ஏப்பா, அப்போ பார்த்த நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? எங்கேயோ காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருக்குதாம்ப்பா. சரி, நீ பார்த்த பதிவை எனக்கு உடனே அனுப்பு.
Later.
ஆஹா, மணி பன்னெண்டாக போகுது ஐயா. மழை ஸ்டார்ட் ஆகிடுமோ? ஆ, என்னது இந்த நேரத்தில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது? போய் திறப்போம். ஆஹா, என்னப்பா மழைக்கு பயந்துட்டு நம்ம வீட்டில் தங்கலான்னு வந்துட்டியா? இல்லை, நீ அனுப்புன பதிவை பார்த்துட்டு வந்திருக்கேன். அதானே பார்த்தேன். எப்பா, நானும் அதை பார்த்துட்டு தான்ப்பா எல்லாம் பயந்து போய் கிடக்குறேன்ப்பா. சரி, நீயும் இங்கே தங்கிக்கோ, ஜாமான்லாம் இருக்குது, சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ப்ஷு, எப்பா எப்பா தங்கிக்கோன்னு சொன்னதுக்கு ஏன்பா இப்படி தட்டால்னு ஒரு அற விடுற? உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? என்னது அறிவு இருக்காவா? ஏப்பா, பன்னெண்டு மணி ராத்திரிக்கு வந்துட்டு அறிவு இருக்கான்னு கேட்டால் நான் எப்படி உனக்கு பதில் சொல்லுவேன்? ஆ, பதிவை பார்த்தியே தவிர அதுக்கு கீழே என்ன போட்டிருக்குன்னு பார்த்தியா? அது பார்க்கலையேப்பா. இது போன வருஷம் மழைக்கு முன்னால் போட்ட பதிவு. என்னது போன வருஷம் போட்ட பதிவா? ஆஹா, நான் பதிவு மட்டுமே பார்த்துட்டு புதுசுன்னு நினச்சி பயந்து போயிட்டேனேப்பா. நீ மட்டும் இல்லை, உன்ன மாதிரி நிறைய பேர் இப்படி தான் பழைய பதிவை பார்த்துட்டு புது பதிவுன்னு நினச்சி பயந்து போயிட்டு அப்புறமா கீழே பார்த்துட்டு அதை ஸ்வைப் பண்ணிடுறாங்க. அலாட்டான பதிவுகளை பார்க்கையில முக்கியமாக அது எப்போ போட்டாங்கங்கிறத நாம் பார்க்கணும். வெறும் சோசியல் மீடியாவை மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்காத. அக்கம் பக்கத்தில் நாலு பேர்கிட்ட விசாரி, வெளியில் வந்து என்ன நடக்குதுன்னு பாரு. அப்போ தான் உனக்கே தெரியும். அப்படின்னா ஏப்பா, என் ராசிக்கு இந்த மாதத்துலேருந்து அதிர்ஷ்ட மழை ஆரம்பம், கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு போட்டிருந்துச்சேப்பா. அது எப்போ போட்டதுன்னு பாரு. ஆ ஏப்பா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டதுப்பா. ஆஹா, அதிரடி மழையும் கொட்டலை, அதிர்ஷ்ட மழையும் கொட்டலை, எல்லாமே முடிஞ்சு போனது ஐயா, முடிஞ்சு போனது.